குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ துலாம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி பாருங்க அழகுக்கு காரகனான சுக்கிர பகவான் ஆவார். துலா ராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், விசாக நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் பாருங்க எல்லோருக்கும் உண்மையாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். அதே போல அன்பால் மற்றவர்களை வெல்லக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். தங்களுடைய கடின உழைப்பால் வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். அதே போல துலா ராசிக்காரர்கள் பயணப்பிரியர்கள், வியாபார யோகமுடையவர்கள், அழகு கலை சார்ந்த தொழிலில் வளர்ச்சி உடையவர்கள், பயணம் செய்வதில் விருப்பமுடையவர்கள், வாகன யோகம் பூமி யோகம் இதெல்லாம் பாருங்க துலா ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதே போல நல்ல பணப்புழக்கம் உடையவர்கள், புது ஆடை ஆபரணம் யோகமுடையவர்கள் பாருங்க துலா ராசிக்காரர்கள். மனைவி மக்கள் மீது அதிக பிரியமுடையவர்களாக இருப்பார்கள் இந்த துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவர்கள். சரி, இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன கிரகமைப்புகள் இருந்தால் பாருங்க அவர்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக பண வரவை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு நான்கு ஸ்தானங்கள் சொல்லிருக்கிறாங்க. அதாவது பணபர ஸ்தானங்கள். ஒரு லக்னத்துக்கு ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் பணபர ஸ்தானங்கள். அப்போ இந்த பணபர ஸ்தானங்கள் தான் நமக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். அப்போ துலா லக்னம் அல்லது துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், ஐந்தாம் அதிபதி சனி பகவான், அதே போல் எட்டாம் அதிபதி உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் தான். அதே போல் பதினோராம் அதிபதி லாபாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அப்போ துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பதினோராம் அதிபதி இதுதான் உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடியவர்கள். இல்லைன்னா ஒரு கிரகம் வந்து ரெண்டாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ இருந்து திசை நடத்தினாலும் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். பொதுவாக பாருங்க, இப்போ துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாயும் பதினோராம் அதிபதி சூரியனும் ரெண்டு பேரும் கூடி எந்த இடத்துல இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பண வரவு கட்டாயம் இருக்கும். இப்போ இரண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்து லாபாதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துல இருந்து பாருங்க உங்களுக்கு சூரிய திசையோ செவ்வாய் திசையோ நடைமுறையில் இருக்கும்போது அளவற்ற பணப்புழக்கம் கொடுக்கும். அதே போல் இரண்டாம் அதிபதி செவ்வாய் பதினோராம் இடத்துல இருந்து பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்துல இருந்தாலும் இந்த கிரகமைப்பு பாருங்க உங்களுக்கு நிறைய பணப்புழக்கத்தை கொடுக்கும்.
அதாவது பணவரவுக்கு இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குடும்ப விஷயத்தில் மற்ற விஷயத்தில் எப்படி இருந்தாலும் பண வரவு விஷயத்தில் இரண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் பார்த்துக்கிட்டாலும் அல்லது சேர்ந்திருந்தாலும் அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அளவற்ற பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதே போல் ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் பாருங்க துலா ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க. மேலும் ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், ஐந்தாம் இடம் புத்தி ஸ்தானம், ஐந்தாம் இடம் பாருங்க நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், திட்டம், இதெல்லாம் ஐந்தாம் இடம். அப்போ ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சனி பகவானும் பாருங்க உங்களுக்கு நல்ல பண வரவை கொடுக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்லப்போனால் ஐந்தாம் இடங்கிறது நம்முடைய மூத்தோர்களை சொல்லக்கூடியது. நம்முடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் இந்த ஐந்தாம் அதிபதி பலம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு பணம் வரும். அதே போல் எட்டாம் அதிபதி சுக்கிரன் பாருங்க, எட்டாம் இடத்திலே இருந்தாலும் இல்லை ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் பதினோராம் இடத்துல இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுங்கிறது கட்டாயம் உண்டு. ஒருவருக்கு பிறப்பு காலத்திலே எட்டாம் இடம் வலுவாக இருந்தால் அவர்கள் பாருங்க பணக்காரர்கள், அவர்கள் வந்து எப்போதும் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எட்டாம் அதிபதி சுக்கிரன் வலுப்பெற்றிருப்பதும் பாருங்க எல்லா வகையிலுமே சிறப்பு. அதே போல பதினோராம் அதிபதியும் பாருங்க, பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம் ஒரு லக்கணத்துக்கு. இப்போ துலா லக்கணம் துலா ராசிக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் அவர் பாருங்க ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் பதினோராம் இடத்தோடு சம்பந்தப்படக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பணப்புழக்கத்தை கொடுப்பார். அப்ப துலா லக்கணம் துலா ராசியில பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியோட சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் ஒருவருக்கொருவர், அதாவது செவ்வாய் சனி பார்வை இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பணப்புழக்கம் இருக்கும். அதே போல இரண்டாம் அதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் பாருங்க உங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பணப்புழக்கம் இருக்கும். அதே போல ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் பாருங்க உங்களுக்கு அந்த அந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவுங்கிறது கட்டாயம் இருக்கும். பொதுவாக ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்தாலும் பார்த்தாலும் அந்த குருட்டு அதிர்ஷ்டம், இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த லாட்டரியில் பணம் விழுறது, இது போன்ற யோகத்தை கொடுக்கும். ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கிறது உண்டுங்க. அதே போல் எட்டாம் அதிபதி சுக்கிரனும் பதினோராம் அதிபதி பாருங்க சூரியனும் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாலும் பாருங்க அந்த காலகட்டத்தில் தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் பணவரவுங்கிறது இருக்கும். இந்த எட்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்தா திடீர் லாபம், வழக்கால் லாபம், வெளிநாடு மூலம் லாபம், திடீர் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுக்குங்க. எட்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்து இருந்தால் பாருங்க உங்களுக்கு அளவற்ற பணப்புழக்கம். அந்த தசாபுத்திகள் நடைமுறையில் இருக்கும்போது தான் ஒன்றும் தசை நடக்கணும், இல்லைன்னா புத்தி நடக்கணும். அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவுங்கிறது நிச்சயமாக இருக்கும்.
அப்போ துலா லக்கணம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய் எப்போதுமே உங்களுக்கு பணவரவை கொடுக்கக்கூடியவர். இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அப்போ செவ்வாய் எந்த விதத்திலாவது பலம் பெற்றிருப்பது அவசியம். செவ்வாய் வந்து துலா லக்கணம் துலா ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்திலே இருந்தாலும் சரி, அல்லது ஐந்தாம் இடத்துல இருந்தாலும், எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலும், அல்லது பதினோராம் இடத்துல இருந்தாலும் பாருங்க, அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் கட்டாயம் உங்களுக்கு பணப்புழக்கம் உண்டு. அப்போ செவ்வாய் பகவான் ராசிக்கு இரண்டு அஞ்சு எட்டு பதினொன்றாம் இடத்தோட சம்மந்தப்படக்கூடிய காலகட்டத்தில் தசாபுத்தி நடைமுறையிலும் இருந்தால் அந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலகட்டம். என்ன ஒரு விஷயம்னா, இப்போ செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கு, ஐந்தாம் ஆதி சனியும் அந்த இடத்துல இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு. அதாவது கோடிக்கணக்கில் உங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கும். இப்போ இரண்டாம் அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்து எட்டாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டுங்க. அப்போ இந்த இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பதினோராம் அதிபதி இவர்களுடைய பார்வை சேர்க்கை உங்களுக்கு அளவற்ற பணப்புழக்கத்தை கட்டாயம் கொடுக்கும். இந்த பணபர ஸ்தானங்கள் வலுத்திருப்பது வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும், பண விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பாருங்க, இந்த நான்கு கிரகங்களும் எப்பொழுதும் பாருங்க அந்த தசாபுத்தி நடைமுறையில் இருந்தால் உங்களுக்கு பண வரவுங்கிறது கட்டாயம் உண்டுங்க. அதாவது அந்த இப்போ இரண்டாம் அதிபதி செவ்வாய் எந்த விதத்திலாவது வலுத்திருப்பது அவசியங்க. என்ன சொல்ல போனால், இரண்டாம் அதிபதி செவ்வாயும் பதினோராம் அதிபதி சூரியனும் எந்த இடத்துல கூடியிருந்தாலும் பாருங்க அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பணப்புழக்கங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டு பதினொன்று கூடிய ஒரு சேர்க்கை பார்வை பாருங்க உங்களுக்கு பண வரவுல கட்டாயம் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போ துலா லக்கணம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய், சனி, சுக்கிரன், சூரியன் இவர்கள் தான் பாருங்க உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய ஒரு பண வரவை கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் துலா லக்கணம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாம் இடமோ ஐந்தாம் இடமோ எட்டாம் இடமோ பதினோராம் இடமோ வலுத்திருந்தால் போதுமானது. அப்போ அந்த தசாபுத்தி நடைமுறையில் வரும் பொழுது கட்டாயம் நீங்கள் உயர்வை எட்ட முடியும், வாழ்க்கையில் ஒரு செழிப்பை காண முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.